Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும் எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அரசியலில் எம்ஜிஆருக்கு குருவாக இருந்தவர் அறிஞர் அண்ணா. சினிமா துறையில் அவருக்கு குருவாக இருந்தது என் எஸ் கிருஷ்ணன். நடிகர் என் எஸ் கிருஷ்ணனுடன் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை சுவைப்பட தனது வாழ்க்கை சரிதத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் எம்ஜிஆர். திரையுலகில் நாடக நடிகர், சினிமா நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பல அவதாரங்களை எடுத்தவர் என் எஸ் கிருஷ்ணன். தனது நகைச்சுவை மூலம் ரசிகர்களை சிரிக்க வைத்தவர். நல்ல கருத்துகள் மற்றும் அறிவுரைகளை தனது நகைச்சுவைகளில் சொன்னவர் இவர். அதனால்தான் இவரை கலைவாணர் என ரசிகர்கள் அழைத்தனர். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் எம்ஜிஆருக்கு செய்த உதவிகளையும் அவரும் எம்ஜிஆரும் ஒருங்கிணைந்து திரைத்துறையில் சாதித்த விஷயங்களையும் இன்றைய காணொளியில் பார்ப்போம். மர்மயோகி திரைப்படத்திற்காக கல்கத்தாவில் ஷூட்டிங் ஏற்பாடாகி இருந்தது. அதில் என் எஸ் கிருஷ்ணனுடன் நடித்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவர்கள் அப்பொழுதுதான் நாடகத்திலிருந்து வெளியேறி திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு இம்மாதிரியான பல வாய்ப்புகளை வாங்கி தருகிறார் என் எஸ் கிருஷ்ணன். எம்ஜிஆரை தன் அருகிலேயே வைத்துக்கொண்டு அவரிடம் மிகுந்த அன்பு பாராட்டினார். மர்மயோகி திரைப்படத்திற்கான படப்பிடிப்பு கல்கத்தாவில் நடந்து வந்த வேளையில் ஒருமுறை எம்ஜிஆர் அணிந்திருந்த செருப்பு அறுந்துவிட்டது. அருந்த செருப்பை கையில் வைத்துக்கொண்டு எம்ஜிஆர் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். பிறகு புது செருப்பினை வாங்கலாம் என்று முடிவெடுத்து என் எஸ் கிருஷ்ணனிடம் சொல்கிறார். என் எஸ் கே மெல்லிய புன்னகையுடன் அந்த செருப்பினை ஒரு டப்பாவில் போட்டு தருமாறு கேட்கிறார். புரட்சி தலைவரும் கொடுத்து விடுகிறார். அடுத்த நாள் அந்த டப்பாவை எம்ஜிஆரிடம் கொடுக்கிறார். திறந்து பார்த்த எம்ஜிஆருக்கு ஒரே ஆச்சரியம். அவருடைய அருந்த செருப்புகள் தைக்கப்பட்டு இருந்தன. அப்போது என் எஸ் கே எம்ஜிஆரிடம், இன்னும் ஆறு மாதங்கள் இது தாங்கும், போட்டுக்கொள் என்று தோளை தட்டி சொல்கிறார். எத்தனை வசதி வந்தாலும் சிக்கனமாய் இருப்பதுதான் மனித தன்மை என்று கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனிடம் பாடம் கற்றுக்கொள்கிறார் எம்ஜிஆர். அதற்கு பிறகு தான் முதல்வரான பின் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச காலணிகளை வழங்குகிறார். புரட்சித் தலைவர் தன் சிறு வயதில் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் சிரமங்களையும் ஒருபோதும் மறக்காமல் இருந்திருக்கிறார். தனக்கேற்ற துன்பம் தமிழ்நாட்டின் அனைத்து மக்களின் வீட்டில் நடந்த துன்பமாக கருதி அதை நிவர்த்தி செய்யும் முகமாக மிகுந்த அன்பும் கருணையும் மிக்க ஒரு மனிதராக மாறியிருக்கிறார். என் எஸ் கேவும் எம்ஜிஆரும் தொடர்ந்து பல படங்களில் நடிக்கிறார்கள். மதுரை வீரன் திரைப்படம் வரை இணைந்து நடிப்பை தொடர்கிறார்கள். தான் சம்பாதித்த பணத்தில் பெரும் பகுதியை தானமாகவே கொடுத்தவர் என் எஸ் கிருஷ்ணன். இவரை பார்த்துதான் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணமே எம்ஜிஆருக்கு அதிகமாக வந்ததாக பலர் சொல்வதுண்டு. எனவே கலைவாணர் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் கொண்டிருந்தார் எம்ஜிஆர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாய்ஸ் கம்பெனியை விட்டு வெளியே வந்தவுடன் முதல் திரைப்பட வாய்ப்பு சதிலீலாவதியில்தான் தொடங்குகிறது. கலைவாணர் என் எஸ் கே அவர்கள் அப்போது ஒல்லியாக இருப்பாராம். நடிகர் என்ற தோற்றத்தை விட சிரிக்க சிரிக்க பேசி மற்றவர்களை மகிழ்விப்பதில் அவர் அப்போது மிக சிறந்தவராக இருந்திருக்கிறார். புரட்சித் தலைவர் தன் உடம்பை கட்டுமஸ்தாக வைத்துக்கொண்டு ஒரு பயில்வானை போல இருப்பதை அவர் கேலி செய்வாராம். என்ன பாடிய காட்டுற, என்கிட்டயே முண்டா தட்டுகிறாயா, நீ என்ன பெரிய வல்லாடனோ என்று எம்ஜிஆரை கேலி செய்வது என் எஸ் கேவின் வழக்கமாம். அதே என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள்தான் அவருக்கு முன்னாளில் வல்லாடன்களின் கதையை விலாவரியாக எம்ஜிஆருக்கு சொல்லியிருக்கிறார். இந்த இடத்தில் முண்டா தட்டுதல் என்றால் கைகளை தோள்பட்டையிலும் தொடையிலும் தட்டி எதிரியை சண்டைக்கு அழைத்தல். வல்லாடன் என்றால் குஸ்தியில் நீ பெரிய வீரனோ என்று நாகர்கோவில் பக்கம் பேச்சு வழக்கில் குறிப்பிடுவார்கள். நாடகத்தில் நடிக்கும் காலத்திலேயே எம்ஜிஆர் மான்கொம்பு சண்டை, குஸ்தி, சிலம்பாட்டம் போன்றவற்றை கற்றவர் என்பதை இங்கு நாம் நினைவூட்டலாம். இப்படியெல்லாம் புரட்சித் தலைவருக்கு கேலி பேசவோ கிண்டலாகவோ அல்லது நகைச்சுவையாகவோ பேச தெரியாது. பதிலாக தனது இளம் வயதில் எப்படியாவது கலைவாணரை குஸ்தியில் வீழ்த்தி கீழே தள்ளிவிட வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருந்தது. விளையாட்டாக பேச்சை துவங்கி இருவரும் குஸ்தி போடுவது என்று முடிவாயிற்று. சதிலீலாவதி திரைப்படத்திற்கான சண்டை காட்சிகளுக்காக மணல் குவிக்கப்பட்டு அங்கே குஸ்தி போடும் இடத்தை தயாரித்திருந்தார்கள். என் எஸ் கேவும் எம்ஜிஆரும் சாப்பிடுவதற்கு முன் குஸ்தி போட்டுவிட்டு அதன் பிறகுதான் சாப்பிடப் போவது என்று முடிவு செய்து விட்டார்கள். கலைவாணர் என்ன கூறினார் என்றால், நான் தோற்றுவிட்டால் சாதாரண காமெடியன்தான், ஆனால் நீ தோற்றால் உன்னை வீரன் என்று இங்கு நினைத்து கொண்டிருப்பவர்கள் உன்னை சாதாரணமாக நினைத்து விடுவார்கள் என்று திரும்பவும் கேலி பேசுகிறார். தொடையை தட்டிக்கொண்டு இருவரும் எதிரெதிராக நிற்கிறார்கள். எம்ஜிஆர் என் எஸ் கேவின் கைகளை பிடித்து ஒரே இழுவைதான். என் எஸ் கே தலைகீழாக தூக்கி அடிக்கப்பட்டு கீழே விழுந்து விட்டார். தன் நோக்கம் நிறைவேறிவிட்டதாக எம்ஜிஆர் சற்று நேரம் நிதானமாக இருந்த நேரத்தில் எதிர்பாராமல் அதே மாதிரி கலைவாணர் எம்ஜிஆரை தூக்கி அடித்து கீழே தள்ளினாராம். தள்ளியதும் அல்லாமல், என்ன ராமச்சந்திரா, நட்சத்திரம் கண்டோ என்று மீண்டும் கேலி பேசியிருக்கிறார். அதை தாள முடியாமல் எம்ஜிஆர் அவர்கள் பல முறை கலைவாணரோடு மீண்டும் மீண்டும் சண்டைக்கு முயல, கலைவாணரோ ஒதுங்கி ஒதுங்கி இங்கும் அங்கும் நழுவி தன் தோல்வியை ஒப்புக்கொள்வது போல நடித்திருக்கிறார். அவரது நகைச்சுவையான பாவங்களை கண்ட புரட்சித் தலைவர் கடைசியில் தம் இளம் வீரியத்தில் சோர்ந்து போனதாக அவரிடம் சிரித்தவாறே சலித்து கொண்ட போது கலைவாணர் அவரிடம் வா வா சாப்பிடப் போகலாம் என்று வியர்வையை துடைத்து தோளில் கை போட்டு அழைத்து போய் இரண்டு பேரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அனுபவங்களை தன் திரை குருநாதர் கலைவாணரிடம் பெற்ற புரட்சித் தலைவர் அவர்கள் தோல்வி என்றால் என்ன, வெற்றி என்றால் என்ன என்கிற தத்துவத்தை இப்படிதான் கண்டுகொள்கிறார். அதுவே பிற்கால அரசியலில் அவருக்கு மிக பெரும் பாடமாக அமைந்திருக்கிறது. தனக்கும் தன் ஆட்சிக்கும் எதிரான பல்வேறு வகையான போராட்டங்களை, ஜாதியவாதிகளின் தாக்குதலை எதிர்கொண்டு புரட்சித் தலைவர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி பணியை சோர்வு இல்லாமல் அவற்றையெல்லாம் பகடியாக்கி நடத்தினார். அதற்கு இந்த மாதிரியான இளம் பருவ காலங்களும் கலைவாணரைப் போல குருநாதர்களும் துணையாக இருந்தார்கள் என்பதை இக்காணொளி மூலம் நாம் பின்தொடர்கிறோம். புரட்சித் தலைவர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பெற்ற அனுபவத்தை தான் திரைத்துறையிலும் அரசியலிலும் பயன்படுத்தினார். அதனாலேயே யதார்த்தமாக மக்கள் மனதில் நின்றார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.